Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான முறுக்கு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெறுமனே அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி இன்றைக்கி நம்ம இந்த முறுக்கு வந்து செய்ய போகிறோம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு பொட்டுக்கடலை மாவு, உளுந்த மாவு இந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. வெறுமனே அரிசி மாவு மட்டும் பயன்படுத்தி எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கடையிலேருந்து வாங்கின அரிசி மாவு தான் பயன்படுத்தி இன்றைக்கி இந்த முறுக்கு செய்ய போகிறேன். ஸோ நம்ம வீட்டில் அரைச்ச அரிசி மாவு கூட நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். பச்சரிசி மாவு, புழுங்கல் அரிசி மாவு, எந்த மாவு வேணாலும் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இடியாப்பத்துக்கு அரைச்சிருப்போம் இல்லையா, அந்த மாவு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து இதுக்கு வந்து இந்த மாவு தான் சொல்லி பர்டிகுலராக எதுவுமே கிடையாது. எந்த அரிசி மாவு வேணும்னாலும் நம்ம வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவுலேருந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு நான் எடுத்துக்கிறேன். இந்த மாவு வந்து நம்ம சலிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து மில்லுலேருந்து அரைச்சி வாங்கின மாவாக இருந்தால் கூட ஒரு டைம் நம்ம சலிச்சுட்டு பயன்படுத்துறது நல்லது. சம்டைம்ஸ் அதெல்லாம் அரைப்படாமல் அரிசி ஏதாவது இருக்கலாம். ஸோ அதெல்லாம் சலிச்சுட்டு நம்ம நீக்கிடலாம். மொத்தமாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாவை வந்து சலிச்சு அப்படியே தனியாக வச்சிடலாம். இந்த மாவு வந்து நம்ம வறுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஸோ நம்ம தட்டை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மாவு அரிசி மாவு வந்து வறுத்துட்டு பயன்படுத்துவோம். ஆனால் முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம வறுக்கக்கூடாது. அப்படி வறுக்கும்போது பார்த்திங்கன்னா முறுக்கு வந்து அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடும். நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்க்கு வந்து கிடைக்காது. இப்போ மாவு சலிச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கணும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. நான் ஆல்ரெடி நிறைய முறுக்கு வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். அதில் வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருப்போம். முறுக்கு மாவோட அளவை விடவும் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துருப்போம். ஆனால் ஆனால் இன்றைக்கி நம்ம அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி இந்த முறுக்கு செய்ய போகிறோம். அதனால் எவ்வளோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. அதை வந்து ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெறுமனே அரிசி மாவு மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் பட்டர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா தான் நல்லா கிறிஸ்பியான முறுக்கு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து மொத்தமாக மூணு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற அரிசி மாவை விடவும் கொஞ்சம் பட்டர் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்த்துக்கும் போது கொஞ்சம் முறுக்கு வந்து கடுக்கடுக்குன்னு இல்லாமல் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், மொத்தமாக மூணு டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த பட்டர் வந்து மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ அடுத்ததாக இதிலே கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்க போகிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருப்பு எள்ளும் சேர்த்துக்க போகிறேன். கருப்பு எள்ளுக்கு பதிலாக நம்ம தாராளமாக வெள்ளை எள்ளு கூட இருந்தால் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்து நம்ம முறுக்கு செய்யும்போது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் வந்து அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த முறுக்கு வந்து ஓமத்தோட அந்த ஸ்மெல் ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்கும். அதே சமயம் சாப்பிடும்போது சிறு கசப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஓமம் வந்து எப்போவுமே கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன்.
இப்போ பட்டர் வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியெலாம் உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, இது கொஞ்சமாக நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் லைட்டாக வந்து கரைக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கரைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த அளவு வந்து நம்ம மாவு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம அளந்து வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். கரெக்டாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். இது கூட ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக இன்னொரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் இன்னும் ஆனில் தான் இருக்குது. ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசி மாவை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து அந்த சுடு தண்ணியில் கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். அரிசி மாவு ஃபுல்லாக கலந்துட்ட பிறகு ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன்லேயே வச்சுருக்கக்கூடாது. சப்போஸ் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இந்த மாவு வந்து அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடி பிடிச்சி கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் மாவை இப்போ இந்த அளவுக்கு கலர்னாலே போதும். உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக இந்த சுடு தண்ணியில் இந்த மாவு இருக்க மாதிரி நல்லா கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுட்டு இதை வந்து அப்படியே மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். இந்த மாவு அந்த சுடு தண்ணியில் வந்து நல்லா வெந்து வரணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து அந்த முறுக்கு மாவு பதத்துக்கு அந்த மாவு வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணிப்போம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானொலியை ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இந்த முறுக்கு வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை சேர்த்துடலாம். நான் ஆல்ரெடி இந்த முறுக்கு மாவு ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் அதை நல்லா ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு பிறகு தான் நான் வந்து ஸ்டவ்வில் வந்து இந்த வானொலியை எண்ணெய் ஊற்றி சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முறுக்கு மாவு இருக்குது இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதை வந்து கை பொறுக்கிற அளவுக்கு அதோட சூடு வந்து குறைஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் இந்த மாதிரி நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு இருபது நிமிஷமாவது வந்து இதோட சூடு குறையிறதுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். மினிமம் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தா நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு அந்த சூடு வந்து குறைஞ்சிருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டான டோவாக ரெடி பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து விட்டு இந்த டோ வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஊற்றக்கூடாது, மேக்ஸிமம் தேவைப்படாது, இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஆனால் சில அரிசி மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தேவைப்பட்டால் நார்மல் வாட்டரே பச்சை தண்ணியை நம்ம வந்து லேசாக தெளித்து விட்டு இந்த மாதிரி சாஃப்டான டோவாக ரெடி பண்ணிக்கணும். முறுக்கு செய்கிறதுல எப்போவுமே அந்த டோ ரெடி பண்ணுவோம் இல்லையா, முறுக்கு மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்த அளவுக்கு நம்ம அதை சாஃப்டாக ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா உடையாமல் கிடைக்கும் நமக்கு. சில முறுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம எண்ணெயில் புழியும் போதே உடஞ்சி உடஞ்சி அருந்து அருந்து விழும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சரியாக அந்த டோ ரெடி பண்ணலன்னா தான் அந்த மாதிரி வந்து ஆகும். அதே சமயம் அந்த தண்ணியோட அளவுமே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், முறுக்கு மாவு நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம முறுக்கு குழாயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேன் குழல் வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இந்த முறுக்கு குழாயில் தேவையான அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துடலாம். முறுக்கு மாவு வந்து அந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நமக்கு முறுக்கு புழியறதுக்கு வராது, அதுவுமே அருந்து அருந்து தான் விழும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலுமே அருந்து அருந்து தான் விழும். சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக செய்வோம் அந்த அளவுக்கு நம்ம முறுக்கு மாவுமே வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம எண்ணெய் காய வச்சோம் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகி இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த முறுக்கை வந்து அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். முறுக்கு செய்கிறதுக்கு எப்போவுமே எண்ணெய் வந்து நல்லா சூடாக்கி வச்சுருக்கணும் நம்ம. இப்போ ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அந்த ஜல்லிக்கரண்டியில் இந்த முறுக்கை வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்க்கு அழகாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே முறுக்கு மாவை நம்ம ஜல்லிக்கரண்டியில் தான் வந்து இந்த ரவுண்ட் ஷேப்க்கு ரெடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. குட்டி குட்டி பிளேட்ஸில் இல்லாட்டி வந்து ஒரு ஒயிட் கிளாத்து, வெள்ளை கிளாத்தில் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக புழிஞ்சு வச்சுக்கிட்டு கூட முறுக்கு செய்யும் போது நம்ம ஒவ்வொன்றா எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நம்ம சுடு தண்ணியில் தான் இந்த டோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதனால இது பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டில் அந்த மாதிரிலாம் ஒட்டாது. துணியில் வந்து நம்ம இந்த காட்டன் கிளாத்தில் வெள்ளை துணியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் நம்ம புழிஞ்சு விட்டுக்கிட்டா கூட ஒட்டாமல் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம முன்னாடியே ரவுண்ட் ஷேப்க்கு அழகாக இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா முறுக்கு வந்து பொரிக்கிற நேரத்தில் நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பிக் குவான்டிட்டிலாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் நமக்கு இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரே டைமில் நல்லா பெரிய வாணலியை வச்சு நம்ம வந்து ரெண்டு முறுக்கு குழாய் அளவுக்கு நம்ம முறுக்கு வந்து புழிஞ்சு எடுத்து போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அந்த டைம்லலாம் நம்ம பார்த்திங்கன்னா ஆன் ஸ்பாட்டில் நம்ம வந்து இதை அந்த ஜல்லிக்கரண்டியில் வந்து புழிஞ்சிட்ருக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி தட்டில் இல்லாட்டி ஒரு கிளாத்தில் வந்து புழிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா டேரெக்டாக நம்ம எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதே முறுக்கு மாவை நம்ம வந்து பச்சை தண்ணியில் நார்மல் வாட்டரில் வந்து ரெடி பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம இந்த மாதிரி தனியாக துணியில் இல்லாட்டி வந்து ஒரு தட்டிலலாம் புழிஞ்சு வச்சு எடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து அப்படியே அந்த தட்டில் ஒட்டிக்கும், இல்லாட்டி நம்ம வந்து கையில் வந்து எடுக்கும்போதே வந்து அருந்து விழுந்துடும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு முறுக்காக நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். முறுக்கு செய்யும்போது எப்போவுமே ஸ்டவ்வோட ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியமோட ஹையாக இருக்கணும் நமக்கு. அப்போ தான் எண்ணெய் குடிக்காத நல்ல கிறிஸ்பியான முறுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸு முறுக்கு, ரிப்பன் பக்கோடா, பட்டர் முறுக்கு இந்த மாதிரி எது செய்கிறதா இருந்தாலும் கூட அந்த டைம் வந்து ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து அடிக்கடி நம்ம மாற்றிட்டே இருக்கக்கூடாது. குறைச்சி வைக்கிறது, உடனே ஹையாக வைக்கிறது, இந்த மாதிரிலாம் மீடியமில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுட்டே இருந்தோம்னா அது வந்து ஒரு கரெக்டான ஃப்ளேமில் வந்து மெயின்டைன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் கூட முறுக்கு வந்து சரியாக கிறிஸ்பியாக இல்லாமல் கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு வரும். ஸ்லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முறுக்கு வந்து கடுக்கடுக்குன்னு தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரே ஃப்ளேமில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். மீடியமோட கொஞ்சம் ஹையாகவே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஹை ஃப்ளேம் தான் வந்து இந்த முறுக்கெல்லாம் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்ட பிறகு முறுக்கை வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
முறுக்கு வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அதை வந்து அடிக்கடி நம்ம திருப்பி விட்டுட்டே இருந்தோம்னா எல்லா சைடும் நல்லா ஈவனாக நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி செய்கிற முறுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும். இதோட கலர் வந்து ப்ரௌன் கலருக்குலாம் மாறாது. ஏன்னா நம்ம அரிசி மாவு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அதனால் இது வந்து ப்ரௌன் கலருக்கு மாறாது. இப்போ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த முறுக்கு வந்து நல்லா வெள்ளையாக இருக்குது. நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவே வந்து இதை வேக வச்சு எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவே வேக வச்சு எடுத்திருக்கேன்னா, இது நம்ம வந்து வேக வச்சு இந்த மாவையுமே நம்ம வந்து சுடு தண்ணியில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலெல்லாம் கிறிஸ்பி ஆகிடும் சட்டுன்னு. உள்ளுக்கு பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சின்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்துருவோம். அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ரொம்ப சாஃப்டான முறுக்காக இருக்க மாதிரி இருக்கும். அது ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்ட பிறகும் ஒரு ஒரு நிமிஷம் இல்லாட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம இந்த முறுக்கை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எண்ணெய் குடிக்காத ஒரு சூப்பரான நல்ல வெள்ளையான கிறிஸ்பியான முறுக்கு வந்து நமக்கு கிடைக்கும். நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட்டருமே ரொம்பவே அதிகமாக சேர்த்துறாதீங்க. நம்ம சேர்த்துருக்க மாவை விடவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை டீஸ்பூன் இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து பட்டர் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். ரெண்டு மடங்கு பட்டர் அந்த மாதிரிலாம் சேர்த்துக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், எண்ணெயிலேருந்து வர அந்த பபிள்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் அடங்கிடுச்சு. இருந்தாலும் கூட நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வரதான் செய்யும். அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணிக்கிறது அப்படின்றதையும் பார்த்துக்கணும். நான் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுப்பேன். ஸோ அதனால் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்லி ஸோ அது எல்லாத்தையும் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ முறுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. நம்ம எக்ஸ்ட்ராவே ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து எண்ணெயிலே வச்சுட்டு இருந்துட்டோம். இப்போ இந்த டைமில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கடையில் கிடைக்கிற மாதிரியான அதே டேஸ்ட்டில் நல்ல கிறிஸ்பியான முறுக்கு நம்ம ஒன் மந்த் கூட இந்த முறுக்கை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.